ஆண்டு விழா பள்ளி, அதாவது அரசு பள்ளியினுடைய ஆண்டு விழாவினாவே எனக்கு ஒரு பாடல் மட்டும் தான் எனக்கு ஞாபகம் வரும். என்ன பாடல் அப்படின்னா, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் அண்டை நாட்டை அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல ஒரு பாடல் இருக்கு. இப்ப அந்த பாடலுக்கு ஏற்றாற் போல, என்ன வளம் இல்லை எங்கள் அரசு பள்ளியில், ஏன் நாட வேண்டும் தனியார் பள்ளிகளை அப்படின்ற அளவுக்கு இன்று நம்முடைய அரசு பள்ளியுடைய தரம் உயர்ந்திருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதில் மாற்று கருத்தே கிடையாது. நம்முடைய குழந்தைகளை நம்ம ரெகுலராக வந்து பள்ளிக்கு அனுப்புகிறோம். ஸோ நல்லா படிக்கிறாங்க. என்னதான் அரசு பள்ளியில ஆசிரியர்கள் வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் கிளாஸ் எடுத்தாலும் கூட நம்ம வீட்டில் நம்ம குழந்தைகளை தினந்தோறும் ஒரு அரை மணி நேரமாவது பெற்றோர்களாகிய நாம் கண்காணித்தால் மட்டுமே நம்மளுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு பாராட்டுக்கு ஏங்காத குழந்தைகளும் இல்லை, மனுஷனே கிடையாது. வீட்டில் மனைவி செய்யக்கூடிய பிரியாணியா இருக்கட்டும், ஒரு சாம்பாரா இருக்கட்டும், அதை வீட்டில் சாப்பிட்றவங்க புருஷனா, மாமா, மாமியார், குழந்தைங்க பாராட்ட மாட்டாங்களா அப்படின்னு ஏங்குவாங்க. ஏன்னா அப்படி நல்லா இருக்குன்னு சொன்னாதான் அடுத்த நாள் அந்த பிரியாணி இன்னும் சுவையா இருக்கும். அப்படி நல்லா இல்லை அப்படின்னு சொன்னா அந்த பிரியாணி பிரியாணியாவே இருக்காது. ஸோ அவங்களுக்கு ஒரு சலிப்பு ஏற்படும். அதே மாதிரிதான் நம்ம குழந்தைகளை என்ன திறமை இருக்கோ அந்த திறமைகளை ஐடென்டிஃபை பண்ணி அந்த குழந்தைகளை ஊக்கப்படுத்தணும் அப்படின்னா கல்வியோடு சேர்ந்து அந்த குழந்தைகளுடைய தனித்திறமைகளையும் வளரும். நம்ம படி படின்னு மட்டும் தான் சொல்லுவோம். விஜய் சொல்ற மாதிரி படி படின்னு நான் கபடி கபடி போறானா, அவனுக்கு கபடியில ஆர்வம் இருக்குன்னா அதை மோட்டிவேட் பண்ணணும், அதை ஊக்கப்படுத்துனீங்கன்னா தன்னால அந்த குழந்தை என்ன ஆகும்னா கல்வியின் மீது ஆர்வம் வந்துடும். ஸோ அதை ரெண்டுமே வந்து பேரலா படிச்சு முன்னேறுவாங்க. இன்னைக்கு நல்ல குழந்தைகள் வந்து தன்னுடைய திறமைகளை காட்டுவதற்காக இந்த மேடையை வந்து அரங்கேற்றிருக்காங்க. நமக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கல. இந்த காலத்துல யார் மேடை ஏறதுக்கான வாய்ப்பே நமக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. அனைத்து குழந்தைகளும் மேடை ஏற வேண்டும், தன்னுடைய திறமைகளை மக்களிடம் வெளிக்காட்ட வேண்டும் என்ற நோக்கத்துல ஒவ்வொரு பள்ளியுடைய ஆண்டு விழாவை கொண்டாடுறாங்க. ஒரே ஒரு சின்ன விஷயம் தான், நமக்கெல்லாம் வந்து டயர்டா இருக்கு, ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா நம்ம மரத்துக்கு கீழே வந்து ரெஸ்ட் எடுப்போம் பெரும்பாலும். ஏன்னா வேலைக்கு போனாலும் களைப்புல. அதே மாதிரிதான் ஒரு பள்ளியில படிக்கக்கூடிய ஒரு மாணவன் வந்து மரத்துக்கு கீழே வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தான். ஸோ அவன் ரெஸ்ட் எடுக்கும் போது காற்று கொஞ்சம் அதிகமா வீச ஆரம்பிச்சது. அது வீசும்போது அந்த மரத்துக்கு மேல இருந்தா ஒரு பழம் வந்து கீழே விழ ஆரம்பிச்சது. காத்துக்கு அதிகமா காற்று அடிச்சதுனால பழம் கீழே விழுந்துச்சு. நம்மள என்ன பண்ணுவோம், ஒரு மாங்காயா இருந்தாலும் சரி, ஆப்பிளா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் என்ன பண்ணுவோம், மாங்காய் இருந்தா ஊறுகாய் போடுவோம், இல்ல வீட்டுல எடுத்துட்டு போய் பழுக்க வச்சு சாப்பிட ஆரம்பிப்போம். ஸோ அந்த பையன் என்ன பண்ணா அப்படின்னா சாப்பிட ஆரம்பிக்கல. ஏன் இந்த பழம் கீழே விழுந்துச்சு அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சான். ஏன் இந்த பழம் மேல போய் விழல, ஏன் கீழே விழுது அப்படின்னு சொல்லி சிந்தனை பண்ண ஆரம்பிச்சான். அவர் அந்த மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிச்சதனுடைய விளைவு தான் எதிர்காலத்துல புவியீர்ப்பு விசை அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சாரு. அது எல்லாருக்கும் தெரியும், நியூட்டன் அப்படின்ற மிகப்பெரிய விஞ்ஞானி. அதே மாதிரி நம்ம கிட்டையும் நம்ம வீட்லயும் நிறைய நியூட்டன் இருக்கிறாங்க, நிறைய அப்துல் கலாம் இருக்கிறாங்க, நிறைய விஜய் இருக்கிறாங்க. அவர்களை ஊக்கப்படுத்துங்கள், அவர்களை மோட்டிவேட் பண்ணுங்க, அந்த குழந்தையுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு போதிய நேரம் இல்லை. அதனால வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.